குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 31/5/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:52. திதி இன்று காலை 8:52 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:22 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. நாமயோகம் இன்று மாலை 5:43 வரை விஷ்கம்பம், பின்பு பிரீத்தி. கரணம் இரவு 7:40 வரை தைத்துளம், பின்பு கரசை. அமிர்தாதி யோகம் அதிகாலை 4:22 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. ராகு காலம் பகல் 10:30லேருந்து 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30லேருந்து 9 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் பூசம். பூசம் நட்சத்திரத்துக்கு இன்றைய தினம் புனர்பூசம் பூசம் நட்சத்திரத்துக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கு. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, அம்மன் வழிபாடு இன்னைக்கு செய்யலாம். அதே போல இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு பேப்பர் எடுங்க. அதே போல பச்சை கற்பூரம், லவங்கம், ஜாதி பத்திரி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது பணத்தை இழுக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. அப்படி இல்லைன்னா ஜடா மஞ்சரி அப்படின்னு ஒண்ணு விற்கும். இந்த ஜடா மஞ்சரின்றது மகாலட்சுமியினுடைய ஒரு அம்சம். அதை கொண்டு செல்லுங்கள் இன்றைய தினம். இன்னைக்கு ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நிறைய பேருக்கு திருமண பிரச்சனை இருக்கு. நிறைய பேர் 30 வயசுக்கு மேல 34 வயசு வரைக்கும் கூட நிறைய பேருக்கு திருமணம் நடக்காமல் இருக்கு. அப்படிப்பட்டவர்கள் எதனால அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா குரு பகவானால் பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா குரு அருள் இருந்தாதான் திரு அருள் கிடைக்கும். அந்த குரு பலன் வந்தாதான் திருமணம் நடக்கும். அந்த குரு ஜாதகத்தில் நல்ல இடத்தில் இருக்கணும். அப்படி இருந்தால்தான் திருமணம் உடனே நடக்கும், கல்வி பாதிக்கப்படாது. இப்படிப்பட்டவர்கள் இந்த பிரச்சனைகள் இருந்தால், குரு பகவானால் உங்கள் ஜாதகத்தில் பிரச்சனைகள் இருந்தால் திருமணம், கல்வி இதெல்லாம் பாதிக்கப்படும். அதை நிவர்த்தி செய்ய பசுமாடுகளுக்கு தீவனம் கொடுங்க.
அப்படி இல்லைன்னா யானைக்கு உணவளிக்கலாம். அதுவும் செய்ய முடியலன்னா பள்ளி குழந்தைகளுக்கு பாட புத்தகம், உணவு, இனிப்பு, அந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன உதவுமோ அந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம் தானமாக. இது எப்ப செய்யணும் அப்படின்னா வியாழக்கிழமையும் செய்யலாம், வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளிலும் செய்யலாம். செய்யும் போது இந்த பிரச்சனை நிவர்த்தியாகி திருமணம் நடக்கும். இன்றைய கோச்சார் ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், சுக்கிரன், குரு பகவான், மிதுனத்தில் மாந்தி, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி பகவானும் சந்திர பகவானும், மீனத்தில் செவ்வாயும் ராகுவும், மேஷத்தில் புத பகவான். இன்றைய தினம் பகல் 12:15 புத பகவான் ரிஷபராசிக்குள். ஏற்கனவே நான் போட்டிருக்க சதுர்கிரக யோகம்னா என்ன அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்க, அதை பாருங்க. அதே மாதிரி இரவு 11:10 சந்திர பகவான் மீன ராசிக்குள் பிரவேசம் ஆகுவார். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் நீங்கி புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாள், லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு நாள். என்ன ஒரு சில விஷயத்தில் பிடிவாதம் இருக்கும். குடும்பத்துல பிடிவாதத்தை தளர்த்துங்க, சிறப்பாக இருக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேலோங்க, ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். உங்களுடைய மனசுல ஒரு சிந்தனை, அந்த சிந்தனையில ஒரு புதிய பொலிவு காணப்படும். கலை சார்ந்த துறையில இருப்பவர்கள் மதிப்பு மரியாதையை அதிகரிக்கும். கல்வித்துறையில மேன்மை உண்டாகும். படிக்கிற மாணவர்களுக்கும் நல்ல மேன்மை ஏற்படும். இன்றைய நாள் லாபங்களும் வெற்றியும் அமைதியும் நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொலிவு மேம்படக்கூடிய ஒரு தருணம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உலகம் பற்றிய ஒரு புதிய கண்ணோட்டம் உங்கள் மனதில் எழும். வழக்கு சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த தடைகள் இழுபறிகள்லாம் குறையும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளாக எடுப்பீங்க. அதே போல உங்களை விட மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பை தரும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு புதுவிதமான அனுபவம் ஏற்படும். தொழில் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் மேம்படும். இன்றைய தினம் ஆர்வம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிசயன் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகளாக குறையும். ரோகிணி நட்சத்திர ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில உதவிகரம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதெல்லாம் ஏற்படும். மனசுல ஒரு புதிய தேடல் ஏற்படுகின்ற ஒரு நாள். நிர்வாகத்துறையில புதிய அறிமுகம் ஏற்படும். வெளியூர் சார்ந்த பயண வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக அமையும். ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். வியாபாரம் சார்ந்த சில புதிய அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அறிமுகம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில உதவிகரம்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருந்தாலும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கு, இரவு வரைக்கும் இருக்கு, அதாவது 11 மணி வரைக்கும் இன்னைக்கு இருக்கு. அதனால ரொம்ப தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்துருங்க. சந்தேக உணர்வு வேண்டாம். அதனால சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையோடு இன்னைக்கு எதையும் செயல்படுத்தினால் நன்மையாக இருக்கும். சுபகாரியம் தொடர்பான செயல்களை அலைச்சல்கள் ஏற்படும். நிர்வாகத்துறையில பொறுமையோட செயல்படுங்க. அதே மாதிரி உங்களை விட மூத்த சகோதரர்களிடம் நிதானம் தேவை. இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோடு பொறுமை வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கற்பனை சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தை கைகூடும். பூர்வீக சொத்துக்கள் வழியில அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வேலை செய்யும் இடத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். புதுவிதமான புதிய அனுபவங்கள் மூலம் மனதில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள்லாம் கிடைக்கும். அரசால் அனுகூலம் ஏற்படும். இன்றைய நாள் முயற்சி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் நல்ல மேன்மை ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். உறவினர்கள் பற்றிய புரிதெல்லாம் மேம்படும். திடீர் தன வரவு ஏற்படும். வீடு பராமரிப்பு செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாள்.
விருப்பமான பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். பிள்ளைகளுக்காக செலவினங்கள் செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொண்டு அதே மாதிரி கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமும் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வெளிவட்டாரங்களின் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இன்றைய நாள் பரிவு வேண்டிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர் நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. புதிய திட்டங்கள் பற்றிய சிந்தனை மேம்படும். எதிலும் சிக்கனமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகள் எல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். கற்பனை தொடர்பான செயல்பாட்டில் சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் பாராட்டுக்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் தேவைகளாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பேச்சில ஒரு புதிய அனுபவம் வெளிப்படும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் ஏற்படும். உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு தருணம். எந்த ஒரு விஷயத்தையும் சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அரசு சார்ந்த வேலையில ஒரு இழுபறியான சூழல்கள் இருந்து வந்ததெல்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை. எதிர்பாராத சிலர் சந்திப்புகள் உண்டாகும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். இன்றைய நாள் சிக்கல்கள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் வெளிப்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பமான ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். நினைத்த வேலையை செய்து முடிப்பீங்க. சிறுதூர பயணங்கள் மூலம் மேன்மை ஏற்படும். நெருக்கமான ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துங்க. பாராட்டுகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். எதிலும் உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் நிறைய மாற்றங்கள் ஏற்படும்.
அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தருணம். பூராடம் நட்சத்திரக்காரர் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் உங்கள் பேச்சுகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பணம் தொடர்பான நெருக்கடிகள்லாம் விலகும். திறமைகளை வெளிப்படுத்துங்க. நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். பூர்வீக வீட்டை சீரமைத்து விரிவுபடுத்தக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். இன்றைய நாள் குடும்பத்தில் கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்தலும் புரிதலும் இருந்தால் இன்றைய தினம் இன்னும் சந்தோஷம் கூடும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. வார்த்தையில நிதானத்தை காட்டுங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்கா மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திர புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தற்பெருமை பேசுவதை குறைத்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். அடுத்தவர்கள் பற்றிய விமர்சனங்களையும் குறைத்து கொள்ளுங்கள். நண்பர்கள் வட்டாரத்தில் சில புரிதல்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில காரியங்கள் கால தாமதமாக நிறைவு பெறும். எதிலும் தனித்தன்மையோடு செயல்படுத்துங்க. சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்ப்பது மன அமைதியை ஏற்படுத்தும். இன்றைய நாள் உடலில் இருந்து வந்த அசதிகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர் கால தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படும். பயனற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும். உங்கள் செயல்பாட்டில் சுதந்திர தன்மை அதிகரிக்கும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் மேம்படும். மறைமுகமான தடைகளை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படும். புதிய நபர்களின் தன்மைகளை அறிந்து பழகுவது மிகவும் சிறப்பு. இன்றைய நாள் மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாள். எது இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. விரயத்தை தவிருங்கள், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். ஏன்னா ராசிக்கு 2ஆம் வீட்டிலேயே செவ்வாய். அந்த செவ்வாய் நெருப்புக்கு காரகன். அதனால் வார்த்தையில நிதானத்தை காட்டினால் மிக சிறப்பாக இருக்கும்.
அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பயணங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எதை செய்தாலும் யோசித்து நிதானித்து செய்யுங்க. ஏன்னா இன்றைய நாள் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அதை நீங்க யோசிச்சு செய்யுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் என்ன அப்படின்றத புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இன்றைய தினம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.